கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டருங்க. உங்களுக்கு பட்டு சாரீ மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கிராண்ட் பார்டர். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய லாங் பார்டரோடு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா கிராண்டாக இருக்கும், உங்களுக்கு வியர் பண்ண சூப்பராக இருக்குங்க. இங்கே இது வந்து கீழே நம்மளுக்கு ஃப்ளீட்ஸ் எடுத்து கீழெல்லாம் நமக்கு கால் கீழே வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். டெம்பிள் டிசைன் சொல்லுவாங்க, டவர் டிசைன் சொல்லுவாங்க, அந்த மாதிரியான டிசைன் வந்திருக்கு. நிறைய சாரியில் இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கோம். கீழே நிறைய பேர் வந்து பிளாக் கலர் காம்பினேஷனில் கொண்டு வாங்கன்ட்டு கேட்டிருக்கீங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் காம்பினேஷன்ஸ், அதுவும் வந்து இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா டார்க் பாட்டில் க்ரீன், சான்ஸே இல்லைங்க. சூப்பரான ஒரு கலரில் உங்களுக்கு வந்து இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேங்கோ டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். அதுக்குள்ள அழகான ஆஷ் கலரில் ஸ்டைலிஷான கலர் இது. அதில் உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் வச்சு வந்திருக்குங்க. போடும் போதெல்லாம் டக்குன்னு எடுத்துருவாங்கங்க. ரொம்ப டிமாண்டிங்கான ஒரு பீஸ் இது. Hi friends, welcome to Sai Tex. நம்ம வந்து லாஸ்ட் வீக்கில் வந்து அதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா அந்த சுங்குடி காட்டனில் வந்து செக்குடு பாக்ஸ், பெரிய பாக்ஸ் போட்ட டிசைன்ஸ் போட்ட ஒரு கலெக்ஷன்ஸ், அதுக்கு முன்னாடி போட்ட செட்டிநாடு கலெக்ஷன்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஸ்டாக் அவுட் ஆகி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரியில் நியூ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செட்டிநாடு காட்டன் சாரியில் இது வந்து உங்களுக்கு 100 கவுண்ட் சாரீ, பியூர் காட்டன் சாரியில் கொண்டு வந்திருக்கோங்க இன்றைக்கி கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பாடி பார்த்தீங்கன்னா ப்ளெயினாக வருங்க. பார்டர் வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டரும், கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்டருங்க. உங்களுக்கு பட்டு சாரீ மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கிராண்ட் பார்டர், மேங்கோ டிசைன் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டி பார்டர், அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளவர் டிசைன், அந்த மேலே இருக்கிற மாதிரியே ஒரு ஃப்ளவர் மேங்கோ டிசைன் வச்சு, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கோபுர டிசைன்ஸ், இந்த மாதிரி நிறைய ஒரு டிசைன்ஸ் வச்சு ஒரு பெரிய பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு பெரிய பார்டர் வச்ச கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இந்த டைம் ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் கொண்டு வந்திருக்கோம். ஃபேப்ரிக் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட நம்ம பல்லு பார்க்கலாம். இந்த டைம் ரொம்பவே அழகான ஃபேப்ரிக் ரொம்ப செம்மையாக இருக்குங்க. எல்லா டைமுமே பார்த்திங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரீ ரொம்பவே அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, ஃபீட்பேக்ஸுமே நல்லா கொடுத்துருக்கீங்க. இது இன்னும் அதை விட ரொம்ப நல்ல ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியில் வந்திருக்குங்க இன்றைக்கி. இதுதான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. செட்டிநாட்டில் உங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு தான் வரும். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு ப்ளவுஸ் வராது.
சாரீ பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்குங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 570 மட்டும்தாங்க. இந்த மாதிரி லாங் பார்டர் வச்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு 800க்கு மேலே 850 800 அந்த ரேஞ்சுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க வெளியில். நம்மக்கிட்ட வெறும் 570 மட்டும்தாங்க. இப்போ நம்ம இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் நிறைய கலர்ஸ் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு டக்கு டக்குன்னு காமிச்சிடுறேன். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து லென்த்தாக போகும் நம்மளுக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய லாங் பார்டரோடு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா கிராண்டாக இருக்கும், உங்களுக்கு வியர் பண்ண சூப்பராக இருக்குங்க. இங்கே இது வந்து கீழே நம்மளுக்கு ஃப்ளீட்ஸ் எடுத்து கீழெல்லாம் நமக்கு கால் கீழே வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர் தான் இருக்குங்க. இது வந்து கீழே நல்ல பெரிய பார்டர். உங்களுக்கு பார்டருமே பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டன் ஜரியில் சூப்பரான ஒரு பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் உங்களுக்கு உருவம் இல்லைங்க, வெறும் இந்த மாதிரி சர்க்கிள் டிசைன் வச்சு வந்திருக்கு. அது நடுவில் வந்து இந்த கோலம் டிசைன் மாதிரி வச்சு இங்கே வந்து கெட்டி டிசைனுக்கு கெட்டி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இது வந்து நல்ல ஒரு நேவி ப்ளூ கலருக்கு. எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கங்கா ஜமுனா பார்டரில் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஆரஞ்சு கலரில், இது வந்து ஒரு பாசிப்பருப்பு க்ரீன் அந்த மாதிரி ஒரு க்ரீன் கலரில் இருக்குங்க. கங்கா ஜமுனா பார்டரில் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைட் சாண்டல் கலர் மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கோபுரம் டிசைனில் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இது. எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரீ பாருங்கள், சூப்பரான கலருங்க இது. இது வந்து நல்ல ஒரு நீங்கள் வந்து ப்ளூவும் சொல்ல முடியாது, நம்ம வந்து ஒரு ப்ளூவும் சொல்ல முடியாது, க்ரீனும் சொல்ல முடியாதுங்க. அந்த மாதிரியான ஒரு மயில் கழுத்து கலரில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவர் டிசைன், டெம்பிள் டிசைன் சொல்லுவாங்க, டவர் டிசைன் சொல்லுவாங்க, அந்த மாதிரியான டிசைன் வந்திருக்கு. நிறைய சாரியில் இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு டைமண்ட் மாதிரி வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு டவர் மாதிரி வச்சு வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குங்க இந்த டெம்பிள் டிசைன் வச்சது. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி டெம்பிள் டிசைன் வேணும்னே இவங்க வந்து கேட்டிருக்கீங்க. நிறைய பேர்த்துக்கிட்ட, நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருக்கீங்க இந்த மாதிரி டெம்பிள் டிசைன் வேணும்ன்ட்டு. அதிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு கலருங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு டபுள் ஷேடில் வருது இந்த கலரு. இது பாருங்கள், இதை நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, இந்த கலர். இது உங்களுக்கு ரெண்டுத்துக்குமே வந்து கலர் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் எந்த சாரீ வேணுமோ நீங்கள் கரெக்டாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடில் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த கலர். இது வந்து ஒரு மாதிரி க்ரீன் ப்ளூவும் சேர்ந்த மாதிரியான ஒரு டபுள் ஷேடில் இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, ரொம்ப அழகாக இருக்குது இந்த டபுள் ஷேட் கலரு. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 570 மட்டும். இல்லை ஒரு பாட்டில் க்ரீனில் உங்களுக்கு பிளாக் கலர் காம்பினேஷனோடு வந்திருக்குங்க.
நிறைய பேர் வந்து Black colour காம்பினேஷனில் கொண்டு வாங்கன்ட்டு கேட்டிருக்கீங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த Black colour combinations, அதுவும் வந்து இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா டார்க் பாட்டில் க்ரீன், சான்ஸே இல்லைங்க. சூப்பரான ஒரு கலரில் உங்களுக்கு வந்து இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேங்கோ டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கும் கீழே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு இந்த கோபுர டிசைனில் வந்திருக்குங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன், அந்த மேங்கோ பார்த்தீங்கன்னா 2 2 மேங்கோ ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப அழகான ஒரு சாரீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு பேபி பிங்க்கில் லாவெண்டர் கலர் வச்சு வந்திருக்குங்க. சூப்பரான ஒரு colour combinations, baby pink colour. நம்ம இந்த மாதிரி பேபி பிங்க் கலரில் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். போட்ட உடனே டக்கு டக்குன்னு நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா எடுத்துருவீங்க. இதுலையுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. பேபி பிங்க் வித் ஒரு நல்ல ஒரு லாவெண்டர் கலரில் மேங்கோ டிசைன் வச்ச சாரீங்க, சூப்பராக இருக்குது. ஆஷ் கலரில் உங்களுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷனோடு வந்திருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோட்டஸ் டிசைனில் இருக்குங்க. இந்த கிரேவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கிரே ஆஷ் கலருங்க. நல்ல அழகான ஆஷ் கலரில் ஸ்டைலிஷான கலர் இது. அதில் உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் வச்சு வந்திருக்குங்க இந்த சாரீ. எல்லா சாரியுமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 570 மட்டும்தாங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலஃபண்ட் கலரில் பீகாக் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இந்த சாரீ வந்து பர்டிகுலராக இந்த சாரீ பற்றி சொல்லணும். ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து இந்த செட்டிநாடு காட்டன் சாரீ நம்ம கலெக்ஷன்ஸ் போடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ டக்குன்னு மூவ் ஆகிடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர், இந்த பீகாக் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்லேயே மேக் பண்ணியிருக்கோங்க. இது ஒவ்வொரு டைமும் இதில் வந்து நான் வந்து ஒரு 5 பீஸ் 10 பீஸ் நம்ம எடுப்போம். செட்டிநாடுலேயே வந்து இந்த பீஸ் பார்த்திங்கன்னா இந்த கலருமே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான எலிஃபண்ட் கலரில் டிஃப்ரெண்ட்டான கலர். இதில் உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த லாவெண்டர் கலர் சின்ன பார்டர் வச்சு மேலே வந்திருக்கோங்க. கீழேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லாவெண்டர் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீனில் உங்களுக்கு டார்க் க்ரீன் கலர் பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் பார்டரும் இந்த டெம்பிள் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர்லேயும் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இங்கே நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைன் மாதிரியான ஒரு ஜரி ஒர்க்கில் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலருங்க. நல்ல ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீனில் கொண்டு வந்திருக்கோங்க சாரீ. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Tex வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப நான் வந்து thanks பண்ணிக்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்ப வந்து பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் ஒருத்தருங்க ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நான் சாரீ வாங்கிட்டு கடையில் எனக்கு போய் சாரீ வாங்குறதுக்கே எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்ட்டு ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா நான் வந்து தறி நெய்கிற இடத்துலையே போய் பார்த்தேன்னா கூட நீங்கள் காமிக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் இல்லைன்ற மாதிரியும் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு வந்து இந்த கமெண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே இது இல்லாமல் இருக்கிற எல்லா கமெண்ட்ஸுமே எனக்கு ஒவ்வொரு கமெண்ட்ஸும் ரொம்ப ஒரு வேல்யூபிளான கமெண்ட்ஸு. ஆனால் அந்தளவுக்கு நீங்கள் எனக்கு ரொம்ப இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
இந்த கலெக்ஷன், இந்த சாரீ பாருங்கள், சூப்பரான ஒரு உங்களுக்கு லாங் பார்டர் வச்ச சாரீங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அதில் வந்து இங்கே பீகாக் டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இந்த லைன்ஸ் மாதிரி வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த கலரும் பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு கலரில் வந்திருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா 570 தாங்க. நிறைய கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடில் இருக்குது. அதில் என்ன கலர் நம்ம அதை மென்ஷன் பண்ணுறதுன்னே எனக்கே தெரியல. இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல உங்களுக்கு பர்பிளில் வந்து ஒரு டபுள் ஷேடு வச்ச கலருங்க. சூப்பராக இருக்கும். இந்த இது டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரெட் டிசைன்லேயே வந்திருக்குங்க. பீகாக் டிசைன்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், நிறைய டிசைன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எல்லாமே விரித்து காமிக்க முடியாது. அதனால் நம்மளுக்கு வந்து வீடியோவுமே லென்த் ஆகும் இல்லைங்களா? அதனால் உங்களுக்கு டக்கு டக்குன்னு நான் காமிச்சிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட்டப்பட்டா பார்டர் வச்சு வந்திருக்குங்க. நடுவில் வந்து க்ரீன் கலர் வச்சு ரெண்டு சைடுமே உங்களுக்கு ரெட்டப்பட்டா பார்டர், நல்லா திக்கு பார்டருங்க. இந்த பார்டர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டு சேரீயில் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா, அதுவும் பட்டு சாரியும் நீங்கள் வந்து இந்த சாரியும் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த இதோட ஃபினிஷிங் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஜரிகை ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்கள், இந்த சாரீ பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வந்து ஒரு ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஃப்ளவருங்க. அதில் வந்து இங்கே வந்து ஒரு இந்த சர்க்கிள் மாதிரி ஒரு டிசைன் வச்சு இங்கே வந்து கெட்டி ஜரியில் வந்து பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. பார்டர்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஹை குவாலிட்டியான ஜரியில் மேக் பண்ணியிருக்கோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர்ஸ் உங்களுக்கு எல்லாமே டபுள் ஷேட் ஃபினிஷிங்லேயும் வந்திருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், உங்களுக்கு வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு 1200க்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதே சேம் லாங் பார்டர் கலெக்ஷன்ஸ் போட்டு இது வந்து செப்பரேட்டான ரேட்டில் போட்டிருக்கோம். ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம Sai Tex நம்ம எப்போவுமே கொடுக்குற சேம் செட்டிநாடுக்கு நம்ம எப்போவுமே கொடுக்குற அதே ரேட்டு தாங்க போட்டிருக்கோம். இதுவுமே உங்களுக்கு பர்பிள் கலரில் வந்திருக்கு. சூப்பரான ஒரு கலரில் வந்திருக்குதுங்க இந்த சாரீ. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணுறீங்க. நானே இப்போ இனிமேல் வந்து கமெண்ட் பண்ணுங்கன்னு கூட நான் சொல்ல போகிறதில்ல. நீங்களே நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. நம்மக்கிட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பல்காக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் நியூவாக நிறைய பேரும் வாங்குறீங்க. நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்கிறீங்க. அது இல்லாமல் இப்போ நிறைய பேர் நியூவாக வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அதெல்லாம் வந்து என்னை நம்பி வாங்குறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய நல்ல கலெக்ஷன்ஸ் கொண்டு வரணுன்ற ஒரு எனக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு இன்னும் அதிகமாக தான் ஆகுதுங்க. ஒவ்வொரு டைமும் வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் இன்னும் நிறைய நல்ல கலெக்ஷன்ஸ் நல்ல ஒரு பெஸ்ட்டு ரேட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு வருவேன். இந்த சாரியில் எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா 570 மட்டும்தாங்க. Thanks for வாட்சிங்.